ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ட்ராவலிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து கரண்டாக உள்ள வீடியோ தான் இது. ஸோ என்ன பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா பொன்முடி தான். ஸோ நமக்கு வந்து மார்த்தாண்டம், நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க ஒரு நாள் உங்களுக்கு எங்கேயாவது போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிளேஸை போய் விசிட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பொன்முடியில் வந்து ஒரு பிளேஸில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நமக்கு வந்து இப்போ வந்து ரூட்டெல்லாம் மாற்றி விட்டுருக்காங்க. ஸோ அது வழியாக போகும்போது நம்ம வந்து இந்த மாதிரிப்பட்ட வியூவில் தான் போவோம். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த டைமில் இப்போ வந்து நமக்கு அக்டோபர் மந்தில் இந்த டைம் போனீங்கன்னா உங்களுக்கு மிஸ்ட் எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ நான் வந்து மிஸ்ட்டை எதிர்பார்த்து தான் போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ்டே இல்லை. ஆனால் சும்மா போய் ஜாலியாக அச்சு கூட கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பொன்முடியிலேயும் வந்து தங்குறதுக்கான ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து கவர்மெண்ட்டோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து நாங்களும் நிறைய வாட்டி இங்கே போய் ஸ்டே பண்ணோம், என்ன பண்ணோம் அப்படின்லாம் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தோம். ஸோ எங்கேயுமே கரெக்டான வீடியோ கிடைக்கல, கரெக்டான தகவலும் கிடைக்கல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த வாட்டி போய் விசாரித்து பார்த்தோம். ஸோ என்னென்னா இங்கே வந்து நம்ம ஸ்டே பண்ணணும்னா நம்ம முன்னாடியே இங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸில் வந்து புக் பண்ணிட்டு வரணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து கெஸ்ட் ஹவுஸ் புக் பண்ணுறதுக்கு வந்து என்ன வெப்சைட்னா www.stateprotocol.kerala.gov.in. So இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூம்ஸ் என்னென்ன அவைலபிளாக உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகவல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயிலெலாம் கொடுத்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கான ரூமை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து கேரளா கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்னா உங்களுக்கு வந்து 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லாமல் நார்மலான விசிட்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 1200 ரூபாய் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஸோ எல்லாமே வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து டீட்டெயிலாக உங்கள் டீட்டெயில் கொடுத்து எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பொன்முடியில் நாங்கள் இதுவரையும் இப்போ எல்லா மலையிலையும் போயிருக்கோம். இந்த டாப் பிளேஸில் வந்து விசிட் பண்ணதில்லை. ஸோ நிறைய வாட்டி இங்கே போகணும் அப்படின்ட்டு பார்ப்போம், ஆனால் ஒரு நாளுமே போக மாட்டோம். ஸோ இந்த வாட்டி போகும்போது என்னென்னா அது என்னன்னு போய் பார்த்துருவோன்னு தான் போகணும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்த ரோடு வந்து கரடு முரடாக தான் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாறை எல்லாம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் கால் வச்சு மெதுவாக மெதுவாக ஏறி வந்துட்டோம். பாதி வழி வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் சக்ஸஸாக நம்ம வந்து இந்த பிளேஸ்லேயும் வந்து மேலே ஏறி கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தோம். இங்கே வேறு ஒன்றும் இல்லை, இங்கே டவர் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ அதுக்கு மேலே ஏற முடியாது, எல்லாமும் போட்டு கொஞ்சம் மரக்கட்டை கம்பியெல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மேலே வந்து இந்த மாதிரி ஒரு வியூவை பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து சும்மா ஒரு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், சும்மா வந்து இந்த வியூ பார்க்கலாம் அப்படின்னு பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த சைடு எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி போயிருக்கோம். ஸோ இந்த பிளேஸும் இன்னொரு பாறை மாதிரி ஃபுல்லுமே இருக்கும், புல் எதுவுமே இல்லாமல் அந்த பகுதியிலேருந்து தான் நாங்கள் இது வரைக்கும் போய் பார்த்ததே இல்லை. நார்மலாக இல்லாமல் எல்லா இடமும் போய் நடந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வாட்டி வரும்போது அந்த ரெண்டு பிளேஸையும் கூட பார்த்துட்டோம். ஸோ அந்த பாறைக்கு நாங்கள் அந்த டாப் இதுக்குலாம் அதில் வந்து இந்த மாதிரிப்பட்ட பாதையில் தான் நம்ம நடந்து போக வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பாறை தான். ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் ஏறி வர்றது கொஞ்சம் இதுக்கு ஏறி வர்றது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம நடக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கால் ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதான். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் அமைதியாக காமாக நம்ம உட்கார்றதுக்கு நல்ல பிளேஸாக இருக்கும். மெயினாக ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்ட்ரி ஃபீஸ் வந்து இங்கே பே பண்ணணும். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஹில் ஸ்டார்ட் ஆகும்போது அங்கே வந்து செக் போஸ்ட்டில் நிற்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து 50 ருபீஸ் பே பண்ணணும். 40 ருபீஸ் காருக்கு வந்து பே பண்ணணும். அப்புறமா ஒவ்வொருத்தவங்க வந்து 40 ருபீஸ் வச்சு அந்த மாதிரி பே பண்ணணும். டூ வீலர்ஸ்க்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து என்ட்ரி போட்டுட்டு தான் நம்ம வந்து இங்கே டாப்பில் வர வேண்டியது இருக்கும். அப்புறமா இடையிலையும் ஒரு இடத்துல நிற்பாங்க. அவங்க வந்து நம்ம வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் மேலே டோக்கன் வாங்கிட்டு தான் வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து மலையெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நீ ரிட்டன் போகிற டைம் தான் இந்த வீடியோ. ஸோ எந்த மாதிரி பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்டு வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
தான் நம்ம வீடியோ எண்டாக போகுது. மெயினாக இந்த வீடியோவில் நமக்கு வந்து இங்கே rooms book பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends. என்னோட இந்த உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.